திமுக எம்எல்ஏவின் சொந்த பேருந்தில் நடந்த தில்லுமுல்லு வீடியோ வைரலானதால் மக்கள் அதிர்ச்சி. ஆளும் திமுக அரசின் தில்லுமுல்லு தமிழகத்தில் கொடிகட்டி பறக்கிறது என்றே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் ஆளும் திமுக அரசின் அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ அல்லது நிர்வாகிகளோ இருக்கின்றனர். அனைத்து துறைகளிலும் இவர்களின் துணையோடு பல முறைகேடுகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் கட்சி தலைமைக்கு தெரிய வந்தாலும் அதனை பவுடர் பூசி தடம் தெரியாமல் மறைத்து விடுகின்றனர் அல்லது அழித்து விடுகின்றனர். திமுகவினர் அராஜகம் அனைத்து மாவட்டங்களிலும் கொடிகட்டி பறந்து வருகிறது. அப்படி ஒரு சம்பவத்தின் பின்னணி குறித்து நாம் பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக திமுகவை சேர்ந்த கதிரவன் என்பவர் உள்ளார். இவருக்கு சொந்தமான தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் டிரான்ஸ்போர்ட் என்ற பேருந்து துறையூர் முதல் பெரம்பலூர் வரை இயங்கி வருகிறது. இந்த பேருந்தில் பெரம்பலூர் மாவட்டம் நக்கசேலம் கிராமத்தைச் சேர்ந்த ராமர் என்பவர் நக்கசேலத்தில் இருந்து பெரம்பலூருக்கு பயணம் செய்தார். அப்போது ராமர் 17 ரூபாய் கொடுத்து டிக்கெட் எடுத்துள்ளார். டிக்கெட்டை பெற்றுக்கொண்ட ராமர் டிக்கெட்டை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் டிக்கெட்டின் ஒரு பக்கத்தில் அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் என்றும் மற்றொரு பக்கத்தில் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் டிரான்ஸ்போர்ட் என்றும் அந்த டிக்கெட்டில் நாள், பயண தேதி உள்ளிட்டவை அச்சிடப்பட்டுள்ளது. அதிர்ச்சி அடைந்த அவர் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த சக பயணிகளிடம் இது குறித்து கேட்டார். பயணிகளும் தாங்கள் வாங்கிய டிக்கெட்டை பார்த்ததில் அவர்கள் அனைவருக்குமே இது தொடர்பான டிக்கெட் தான் விநியோகம் செய்திருப்பது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த ராமர் டிக்கெட்டின் இரண்டு பக்கங்களையும் போட்டோ மற்றும் வீடியோக்களை எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். இது குறித்து அரசு போக்குவரத்து கழக நிர்வாகி ஒருவரிடம் விசாரித்த போது அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் பணிமனையில் பணிபுரியும் ஓட்டுநர் அல்லது பணியாளர் யாரோ ஒருவர் குறைந்த விலைக்கு டிக்கெட் ரோலை இது போன்று விநியோகம் செய்திருக்கலாம் என்றும், அல்லது ஆளும் கட்சி எம்எல்ஏ என்பதால் அரசு போக்குவரத்து கழகத்தில் இலவசமாக வாங்கியிருக்கலாம் என்ற உண்மையை போட்டுடைத்தார். நாளுக்கு நாள் அனைத்து துறைகளிலும் இது போன்றதொரு முறைகேடுகள் நடப்பது அதிகரித்து வரும் வேளையில் பாதிக்கப்படுவது என்னமோ நாம் தான் என குமுறுகின்றனர் பொதுமக்கள். தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் டிரான்ஸ்போர்ட் செய்த டிக்கெட் தில்லுமுள்ளு சமூக வலைதளத்தில் வெளியான வீடியோ மூலம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
Perambalur DINAMALAR office number. DINAMALAR office Karaikudi, Kallakurichi.
Cuddalore DINAMALAR best DINAMALAR news paper office.